நம்ம சங்கல்ப பூஜைக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
Is it?
Yeah.
That's really good. இந்த வாட்டி மிஸ் பண்ண மாட்டால?
ஏய், உலகமே அழிஞ்சாலும் நாளைக்கு சங்கல்ப பூஜை நடக்கும்.
Really? I'm very happy.
ஆமா. சரி, இவ்ளோ ஹாப்பியா இருக்கியே, எதுவும் கொடுக்க மாட்டியா?
இப்படி உடனே கேட்டா எப்படி?
இந்த குட்டி பூ உன்கிட்ட ஒரு முத்தம் கேக்குது, கூட.
அதுக்கு தானே?
ஆமா. இரு இரு, இரு. இது வெக்கப்படுது, கண்ணை மூடிட்டு கொடு.
ஓகே.
ம். ஹேய் சுஜா, என்னாச்சு?
முதல்ல உட்கார.
விஷயத்தை சொல்லு.
Two cold coffee.
Yes ma'am. முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு.
உன் கூட பேசணும்னு தான் நான் இங்க வர சொன்னேன். This is my evening.
ஏய், என்னது அர்ஜென்ட்னு மெசேஜ் பண்ணிட்டு தத்துவம்லாம் பேசுற? சீக்கிரம் சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
What do you think about life?
என்னை பொறுத்த வரைக்கும் லைஃப்னா அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏர்த்லி பிளஷர்ஸ்லாம் என்ஜாய் பண்ணணும். 30 வயசுக்குள்ள செட்டில் ஆயிடணும். முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ரிட்டையர் ஆன உடனே போய் சேர்ந்துடணும். It's getting populated, you know.
Not bad, Surya. Actually, நம்ம லைஃபை டிஃபைன் பண்றதே how we are in others' memories, isn't it? I want to have some memories of you.
Okay, how can I help you?
நீ என்னோட பர்த்டேக்கு கண்டிப்பா வரணும்.
நாளைக்கு தானே? ஆஃபீஸில் தானே?
No, it's my personal invitation to you, only to you. நீ என் வீட்டுக்கு வரணும்.
இல்லை சுஜா, வீட்டுக்கெல்லாம் வேணாம்.
You are coming.
அது இல்லை, நாளைக்கு திவ்யா கூட கோயிலில் ஒரு பூஜை இருக்கு. ஏற்கனவே சென்டிமெண்ட்டாக அவள் ஃபீல் பண்ணா.
ஃபீலிங்ஸ் அவளுக்கு மட்டும்தானா, எனக்கு இல்லையா? ஃபீலிங்ஸ்ல என்னடா ப்ரையாரிட்டி?
சரி.
ஹே, சொல்லுடா.
திவ்யா, அது சாரி, நாளைக்கு ஒரு சின்ன சேஞ்ச்.
என்ன?
தாத்தா கூட நான் கொஞ்சம் வெளியில் போகணும். அதான் பூஜையை நாம் போஸ்ட்பான் பண்ணிக்கலாம்.
இந்த பூஜையை பிளான் பண்ணதே நீதான். ஆனா நீயே இப்படி பண்ணிட்டு இருக்கியே.
நான் வந்து சொல்கிறேன், ப்ளீஸ். ஓகேயா?
சரி, ஓகே.
பை. ஓகேவா?
எங்கடா இருக்க?
அதான் சொன்னல, தாத்தாவோட வெளில வந்திருக்கேன்.
இப்போ எங்க இருக்க?
அதான் சொல்றேன்ல, தாத்தா கூட வெளில வந்திருக்கேன்னு.
தாத்தா கிட்ட போன் கொடு.
தாத்தா கொஞ்சம் தூரமா இருக்காரு, நான் அப்புறமா பேசட்டுமா?
ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க?
இல்லையே, டென்ஷன்லாம் ஒண்ணும் இல்லையே. ஓகே பை, நான் அப்புறமா பேசுறேன். Okay bye.
Hello hello.
Suja, hey what happened? Hey Suja, என்னாச்சு? ஹே
அண்ணே, அண்ணே, என்னண்ணே ஒரு மாதிரியா இருக்கீங்க? அண்ணே என்னண்ணே?
என் கிளாஸ்மேட் சுந்தரமூர்த்தியோட பொண்ணுக்கு கல்யாணம்.
அண்ணே என்னண்ணே இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு? அண்ணே இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறது தான் கஷ்டம். ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணி கழட்டி விடுறது ரொம்ப ஈஸின்னு. அந்த மாதிரி ஏதாவது பண்றதை விட்டுட்டு என்னண்ணே நீ போன?
நம்ம வீட்டு பொம்பளைங்க நல்லவங்கன்னா இந்த உலகம் முழுசு நல்லவங்க தான். அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதனால தான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தணும்னு ஆசைப்படுறேன். நான் எலிஜிபிள் பேச்சுலன்ற வயசை தாண்டி எத்தனையோ வருஷம் ஆச்சு. மனசுக்குள்ள இயல்பா எழுற எண்ணத்துக்கும் சொசைட்டிக்கு அது தப்புன்ற கில்ட்டி ஃபீலிங்ஸ்க்கும் இடையில மாட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே, it's killing me. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம முதிர்கண்ணியா இருந்தா அதை பரிதாபமா பாக்குற இந்த உலகம் அதுவே ஒரு ஆணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா பரிகாசமா பாக்குறாங்க. சொன்ன கண்டிஷன் படி கல்யாணம் பண்ணாதான் சொத்துன்னு சொல்ற நம்ம தாத்தா. அப்பாவுக்கு அப்புறம் தான் ஆண்டவன் என்ன அவங்க அப்பா புராணம் பாடுற நம்ம அப்பா. இவங்களுக்கு நடுவுல தினம் உணர்ச்சிகளோட போராடுறதை விட பேசாம நிஜமாவே செத்தலாம் போல இருக்கிற.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த கிழவன் தானே. இப்ப என்ன பண்ற பாரு.
பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது.
என்னடா
என்னடா
என்னடா தோளுக்கு மேல வளர்ந்த பையனே தோழன்வாங்க. நாங்க கல்யாணம் ஆகாத பேரங்க. எங்களை பத்தி ஏதாவது நினைப்பு இருக்கா?
டே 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 டே, உங்களை பத்தி என்னடா நினைப்பு இல்லை எனக்கு சொல்லுடா.
யார் சட்டையடா புடிக்கிற?
அடிக்கிறியா? அடி, சட்டைய புடிச்சதுக்கே அடிக்கிறியே. இவனால எங்க வாழ்க்கையில சனியனே புடிச்சிருக்கு. அதுக்கு என்ன சொல்ற? கல்யாணம் ஆகாத மொட்டை பசங்களை உட்காந்துட்டு இருக்கோம். அங்க என்னடா அண்ணன் சாவர அளவுக்கு போயிட்டான். நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
விடே விடுடி. யார பார்த்து என்ன வார்த்தை பேசுற? அவன் தெய்வம் தெய்வம். நீங்க எல்லாம் அடிக்கடி சொல்லுவீங்களே, இந்த கிழவன் 13 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதனாலதான் எங்களுடைய ஃபீலிங்ஸ் தெரியலன்னு. நான் 13 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டது உண்மைதான்டா. இளமையிலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதனால எனக்கு வாழ்க்கையோட விவரமே தெரியாம போயிடுச்சு. வறுமை என் வாழ்க்கையை வெறுமையாக்கிடுச்சு. 4 வருஷம் எங்கெங்கேயோ வேலை பார்த்தேன், என்னென்னமோ வேலை பார்த்தேன், ஒன்னும் முன்னேற முடியல. அந்த வறுமை என்னோட போகட்டும், என் சந்ததி நல்லா இருக்கட்டுமேங்கிறதுக்காக இவளை இங்கேயே விட்டுட்டு எதை பத்தியுமே கவலைப்படாம நான் சிங்கப்பூர் போயிட்டேன்டா. பணம் பணம் பணம், பணத்துக்கு பின்னாடியே ஓடிட்டு இருந்தேன். அந்த பணத்தை நிறைய சம்பாதிச்சேன். ஆனா இளமையை தொலைச்சிட்டேன். நாங்க 2 பேரும் வாழ வேண்டிய காலத்துல வாழவே இல்லை. அதனால அப்ப தொலைச்ச அந்த சந்தோஷத்தை இப்ப நாங்க பகிர்ந்துக்கிறோம். டேய், இந்த தாத்தா சொத்தை வச்சுக்கிட்டு எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்காருன்னு அடிக்கடி சொல்லுவீங்களே, அந்த சொத்தை சம்பாதிச்சதே உங்களுக்காக தான்.
சாரி தாத்தா, தெரியாம பண்ணிட்டேன் தாத்தா. மன்னிச்சிருங்க.
டேய், அழாதடா, அழாத. இந்த பாரு, இந்த தாத்தா எது செய்தாலும் உங்க நன்மைக்காக தாண்டா செய்வேன். நிச்சயமா என்ன நம்புங்க.
நம்புறேன் தாத்தா.
நல்ல காலம் பிறக்கும், நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பாங்க.
சாரி தாத்தா.
Suja, how are you?
Hi, good. நீ ஏன் அதுக்கப்புறம் என்ன பார்க்க வரல?
I'll tell you over the phone, huh?
நீ ஏன் என்ன பார்க்க வீட்டுக்கு வரல?
நான் வரலன்னா என்ன, உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உடம்பு எப்படி இருக்கு இப்போ?
Surya,
ah,
shall we go for a coffee?
yeah sure.
Come in.
Hi Divya.
Hey Suja, what a surprise.
How are you?
I'm good.
Actually நான் பக்கத்துல ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன். அப்படியே உனக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு போலான்னு. If you don't mind, நான் உன்னோட ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கலாமா?
என்னடி இப்படி பேசுற? போ.
Thank you.
ஹே, ஏதாவது சாப்பிடுறியா?
As you wish.
Suja, phone அடிக்குதுடி.
ஆ, வரேன். சொல்லுடி.
இப்போ எதுக்கு மிஸ்ட் கால் கொடுத்த?
ஏய், 10 நிமிஷத்துல வரேன். திவ்யா.
ஆ, என்ன?
Hey, please don't mind, I have to leave. I'll come some other day, please.
Juice சாப்பிடு.
ஏய், பரவாயில்லையா?